வணக்கம். முழு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது மசாலா அரைச்சி செய்யறதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் என்னென்னு பார்த்துட்டு செய்யலாம் வாங்க. சின்ன சின்ன கத்திரிக்காய் கால் கிலோ, அரை மூடி தேங்காய், பத்து வரமிளகா, நூறு கிராம் சின்ன வெங்காயம், நாலு பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று. இதில் அரை ஸ்பூன் அரிசி, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. சரி, எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? முதல்ல இதெல்லாம் வணக்கலாங்க. வணக்கி மிக்சியில் அரைச்சிட்டு அப்புறம் செய்ய பார்க்கலாம். முதல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. அரிசி, சீரகம், மிளகு போட்டுக்கலாம். ஸ்லோலேயே வச்சுக்கோங்க அடுப்பேன். அரிசி பொடிஞ்சென்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுடலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சொல்ல மறந்துட்டேன். வெங்காயம் வதங்கிட்டுங்க கொஞ்சம். சரி, வெங்காயம் வதங்கிட்டுங்க, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாய் போட்டுக்கலாம். சரி, வர மிளகாய் வதங்கிட்டுங்க. கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் லைட்டாக வணங்கணுன்னா சரி வச்சுருக்கிற தேங்காய் போடலாங்க. ஸ்லோவிலே வச்சு வணக்குங்க. பாருங்கள், வணக்கியாச்சு. ஆறுன பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் மேலே என்ன செய்யலாம்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நைஸாக மசாலா அரைச்சாச்சு. இது எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. எப் குழம்பு தாளிக்கலாங்களா? ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ம் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஸ்லோவில் வச்சுட்டு மசாலா அப்படியே எடுத்து ஊற்றிக்கோங்க. பாருங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. மூடி வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டு கொதி வரணும். இந்த பச்சை வாசமெல்லாம் போகணும். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது கத்திரிக்காய் வணக்கி விடணுங்க. எண்ணெய் ஊற்றி வணக்கு வணக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, போதும், அதுக்கு மேலே வேண்டாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் காம்பு இருக்கணும். காம்போட இது பண்ணிடாதீங்க, காம்போட இருக்கணும். அப்புறம் இப்படி நாலாக வெட்டிக்குங்க.
கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இதே குழம்புல போட்டுக்கலாங்க. இன்னொரு தாளிப்பு தாளிச்சிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க, கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரிட்டுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிச்சுங்க, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டுங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாங்க. பாருங்கள், இதில் கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கோங்க. குழம்பு ஊற்றி ஒரு ரெண்டு கலர் கலரிங்க. ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி இருக்கட்டும். இதை தேக்கி நம்ம குழம்பு ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு கலர் கலரி விட்டு இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெய் மேலே மதங்கி வருங்க. அந்த டைமில் நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ஏன்னா இதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்க்கலாங்களா? சின்ன சின்ன கத்திரிக்காயாக வாங்கணும், பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கணும். அது கால் கிலோ வாங்கியிருக்கிறோம். கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபா. தேங்காய் பத்து அரை மூடி பத்து ரூபா, முப்பத்தஞ்சாச்சுங்களா. வரமிளகா அஞ்சு ரூபா நாற்பது, பூண்டு அஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு, கொத்து கருவேப்பிலை ஒரு ரூபா, அப்புறம் சின்ன வெங்காயம் நூறு கிராம் அது அஞ்சு ரூபா, பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்குங்க அது ரெண்டு ரூபா, தக்காளி ஒன்று அது ரெண்டு ரூபா, எண்ணெய் நூறு ஐம்பது மில்லி அது பத்து ரூபா, அரிசி சீரகம் மிளகு உப்பு இதெல்லாம் அஞ்சு ரூபா. மொத்தமாக எழுபது ரூபாய் ஆகுங்க. எழுபது ரூபாய்க்கு குழம்பு செஞ்சால் ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.